உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் சிம்மம் ராசியின் ஆடி மாத ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கின்றார்கள். மற்ற கிரகங்களினால் எவ்வித நன்மையையும் எதிர்பார்ப்பதில் பயனில்லை. பண வசதி குறையாமல் பார்த்துக் கொள்வார் சுக்கிரன். இருப்பினும் பல வழிகளிலும் பணம் விரயமாகும். வீண் செலவுகளை குறைத்துக் கொள்ள முடியாது. ஏழாம் இடத்தில் சனி பகவான் வக்கரகதியில் அமைந்து சஞ்சரிப்பதால் மனைவியின் ஆரோக்கியத்தில் கவனமாக இருத்தல் அவசியமாகும். சிறு உடல் உபாதையானாலும் உடனடியாக மருத்துவ ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியமானது. தனஸ்தானத்தில் கேதுவும் அஷ்டமத்தில் ராகுவும் நிலை கொண்டுள்ளதால் பல வழிகளிலும் கைப்பணம் விரயமாகும். சிறு காரியத்திற்கும் அதிக முயற்சியும் அலைச்சலும் தேவைப்படும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருப்பதால் ஆரோக்கியத்தில் சிறு பின்னடைவு ஏற்பட்டாலும் உடனுக்குடன் மருத்துவரிடம் காட்டி ஆலோசனை பெறுவது மிகவும் அவசியம். திருமண முயற்சிகளை ஒத்தி போடுவது நல்லது. உத்தியோகம். எட்டில் ராகு, ஜீவனஸ்தானத்தில் குரு, செவ்வாய் சேர்க்கை உள்ளதால் அன்றாட பணிகளில் மிகவும் கவனமாக இருத்தல் அவசியம். உங்கள் பொறுப்புகளில் தவறுகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறு உள்ளது. சிறு தவறும் பெரும் பிரச்சனையில் கொண்டுவிடக்கூடும். கவனமாக இருத்தல் மிக மிக அவசியம். நிர்வாகத்தினரை பற்றியோ அல்லது மேலதிகாரிகளை பற்றியோ சக ஊழியர்களிடம் பேசாமல் இருத்தல் மிகவும் அவசியம். தசாபுக்திகள் உங்களுக்கு அனுகூலமற்றிருந்தால் விபரீத பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கிக்கொள்ளும் வாய்ப்பு இருப்பதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. தொழில் வியாபாரம். சந்தையில் மிக கடுமையான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டி வரும். சில தருணங்களில் உங்கள் உற்பத்தியை குறைத்துக் கொள்ள வேண்டியிருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கும் அளவிற்கு உங்கள் சரக்குகளுக்கு மார்க்கெட்டில் விலை கிடைப்பது மிகவும் கடினம். சில்லறை வியாபாரிகளுக்கு கூட நியாயமில்லாத போட்டிகள் கடுமையாக இருக்கும். முன் பணமில்லாமல் சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்புவதை கண்டிப்பாக குறைத்துக் கொள்ள வேண்டும். கிரக நிலைகளின்படி நீங்கள் ஏமாற்றப்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. வங்கி மற்றும் இதர நிதி நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் உதவியும் குறையும். கலைத்துறையினர் வாய்ப்புகளும் வருமானமும் குறையும். ஒரு சில வாய்ப்புகளுக்காக பிரமுகர்களை சந்திப்பதில் தடங்கல்களும் தாமதமும் உண்டாகும். சினிமா துறையினருக்கும் இத்தகைய நிர்பந்தம் ஏற்பட சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் தெள்ளத் தெளிவாக எடுத்து காட்டுகின்றன. உங்கள் சுயமரியாதையை விட்டுக் கொடுக்க வேண்டிய அவசியம் ஏற்படும். அரசியல் துறையினர் சுக்கிரன் ஓரளவு அனுகூலமாக இருப்பதால் கவலை தரும்படியான பிரச்சனை ஏதும் இல்லை. தேவையில்லாத விஷயங்களில் தலையிடாமல் ஒதுங்கியிருப்பது நல்லது. முக்கிய பதவியில் அமர்ந்திருக்கும் அதிகாரி ஒருவரால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளதை கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. கூடிய வரையில் மௌனம் சாதிப்பது இம்மாதத்திற்கு நல்லது. மாணவ மாணவியர் புதன் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் மாணவ மாணவியருக்கு மிகவும் சாதகமான மாதம் இந்த மாதம்.
பாடங்களில் மனம் தீவிரமாக ஈடுபடும். நினைவாற்றல் ஓங்கும். ஆசிரியர்களின் ஒத்துழைப்பும் வழிகாட்டுதல்களும் உற்சாகத்தை அளிக்கும். வெளிநாடுகளுக்கு சென்று மேல்கல்வி பயில ஆர்வம் இருந்தால் அதற்கான முயற்சிகளில் இம்மாதம் ஈடுபடலாம். விவசாயத்துறையினர் அஷ்டமஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டுள்ள தருணத்தில் பூமிக்காரரான செவ்வாயும் அனுகூலமாக இல்லை. வயலில் உழைப்பு கடினமாக இருக்கும். அதிக வெயிலில் பாடுபட வேண்டியிருக்கும். தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதற்கும் சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் சுட்டிக்காட்டுகின்றன. ஆடு மாடுகளின் பராமரிப்பிலும் பணம் விரயமாகும். பெண்மணிகள், சுக்கிரன் உங்களுக்கு ஆதரவாக உள்ளார். எண்ணங்கள் நிறைவேறும். வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். எட்டில் ராகுவும் பத்தில் குருவும் உங்கள் பொறுப்புகளில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்துகின்றன. மதி புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கு அனுகூலமாக உள்ளன கிரகநிலைகள். பரிகாரம்: சனிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் தீபமேற்றுவது சிறந்த பரிகாரமாகும். சந்திராஷ்டம தினங்கள் ஆடி ஒன்பது பிற்பகல் முதல் பதினொன்று மாலை வரை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.